கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின. கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. உமது துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின. நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின. சுற்றி சுற்றி என்னை சூழ்கின்றீர், சுமந்து எந்தன் துயர் தீர்க்கின்றீர். சுற்றம் என்னையே வெறுத்தாலும் உற்ற துணையாகி நிற்கின்றீர். சுற்றி சுற்றி என்னை சூழ்கின்றீர், சுமந்து எந்தன் துயர் தீர்க்கின்றீர். சுற்றம் என்னையே வெறுத்தாலும் உற்ற துணையாகி நிற்கின்றீர். நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின. பற்றி கொள்கிறேன் உம்மைத்தானே பரமர் நீங்களே போதும் அப்பா. பெற்று கொள்கிறேன் புதுபலனை வேறு இதை விட வேறென்னப்பா. பற்றி கொள்கிறேன் உம்மைத்தானே பரமர் நீங்களே போதும் அப்பா. பெற்று கொள்கிறேன் புதுபலனை வேறு இதை விட வேறென்னப்பா. கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின. நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. நன்றியோடே சோத்தரிப்பேன் நாதா உமதன்பை பாடுவேன். உயர்ந்தவர் நீரே உன்னதர் இயேசுவே. கர்த்தரே உமது கைகள் என்னை காயம் படாமலே தூக்கின. துன்ப வேளையில் கூடவே இருந்து காத்து காத்து வழி நடத்தின.